கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ஜாதிகள் உன் நீதியையும் சகல ராஜாக்களும் உன் மகிமையையும் காண்பார்கள். கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் நீ அழைக்கப்படுவாய். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 62வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். எவைகளின் நிமித்தம் நான் மௌனமாய் இராமல் இருப்பேன் என்று கர்த்தர் கூறினார்? சீயோனின் நிமித்தமும் எருசலேமின் நிமித்தமும். எது பிரகாசத்தை போல வெளிப்படும் மட்டும் கர்த்தர் அமராமல் இருப்பார்? எருசலேமின் நீதி. எது எரிகிற தீவட்டியைப் போல வெளிப்படும் மட்டும் கர்த்தர் அமராமல் இருப்பார்? எருசலேமின் ரட்சிப்பு. ஜாதிகள் இஸ்ரவேலின் எதை காண்பார்கள்? நீதியை. சகல ராஜாக்களும் எதை காண்பார்கள்? இஸ்ரவேலின் மகிமையை. கர்த்தருடைய வாய் சொல்லும் எதனால் இஸ்ரவேல் அழைக்கப்படும்? புது நாமத்தால். எது சொல்லும் புது நாமத்தால் இஸ்ரவேல் அழைக்கப்படும்? கர்த்தருடைய வாய். இஸ்ரவேல் கர்த்தருடைய கையில் எப்படி இருக்கும்? அலங்காரமான கிரீடம். இஸ்ரவேல் தன் தேவனுடைய கரத்தில் எப்படி இருக்கும்? ராஜமுடியாய். இஸ்ரவேல் இனி எப்படிப்பட்டவள் எனப்படாமல் இருக்கும்? கைவிடப்பட்டவள். இஸ்ரவேலரின் தேசம் இனி எப்படி சொல்லப்படுவதில்லை? பாழான தேசம். இஸ்ரவேல் இனி எப்படி அழைக்கப்படும்?
எப்சிபா. இஸ்ரவேலரின் தேசம் இனி எப்படி சொல்லப்படும்? பியூலா. இஸ்ரவேலரின் மேல் பிரியமாயிருப்பவர் யார்? கர்த்தர். எது வாழ்க்கைப்படும்? இஸ்ரவேலருடைய தேசம். வாலிபன் யாரை விவாகம் பண்ணுவான்? கன்னிகையை. வாலிபன் கன்னிகையை விவாகம் பண்ணுவது போல எருசலேமின் மக்கள் யாரை விவாகம் பண்ணுவார்கள்? சீயோனை. மணவாட்டியின் மேல் மகிழ்ச்சியாயிருப்பது யார்? மணவாளன். மணவாளன் மணவாட்டியின் மேல் மகிழ்ச்சியாயிருப்பது போல் தேவன் யார் மேல் மகிழ்ச்சியாயிருப்பார்? எருசலேமின் மேல். எருசலேமின் மதில்களின் மேல் கர்த்தர் யாரை கட்டளையிடுவார்? ஜாமக்காரரை. சோதனை கேள்வி 1. எருசலேம் தேசம் இனி என்னவென்று அழைக்கப்படாது? பரிசுத்த தேசம், நீதியுள்ள தேசம், பாழான தேசம், கைவிடப்பட்ட தேசம். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். எருசலேமின் மதில்களின் மேல் எந்த நேரத்தில் கர்த்தர் ஜாமக்காரரை கட்டளையிடுவார்? பகல் முழுதும் ரா முழுதும். பகல் முழுதும் ரா முழுதும் எப்படி இராத ஜாமக்காரரை கர்த்தர் எருசலேமின் மதில்கள் மேல் கட்டளையிடுவார்? மௌனமாய். யார் அமெரிக்கையாய் இருக்கலாகாது? கர்த்தரை பிரஸ்தாபம் பண்ணுகிறவர்கள். எதை ஸ்திரப்படுத்தும் வரைக்கும் கர்த்தரை அமர்ந்திருக்க விடக்கூடாது?
எருசலேமை. எருசலேமை எதிலே புகழ்ச்சியாக்கும் வரைக்கும் கர்த்தரை அமர்ந்திருக்க விடக்கூடாது? பூமியிலே. கர்த்தர் இனி எதை இஸ்ரவேலின் சத்துருக்களுக்கு கொடுக்க மாட்டார்? இஸ்ரவேலின் தானியத்தை. கர்த்தர் இனி இஸ்ரவேலின் தானியத்தை அதன் சத்துருக்களுக்கு எப்படி கொடுக்க மாட்டார்? ஆகாரமாக. இஸ்ரவேலின் பிரயாசத்தினால் ஆகியது எது? அதன் திராட்சரசம். இஸ்ரவேலரின் திராட்சரசத்தை இனி யார் குடிப்பதில்லை? அந்நிய புத்திரர். கர்த்தர் எவைகளின் மேல் ஆணையிட்டார்? தமது வலது கரத்தின் மேலும் தமது வல்லமையுள்ள புயத்தின் மேலும். கர்த்தர் தாம் என்ன செய்வதில்லை என்று தமது வலது கரத்தின் மேலும் தமது வல்லமையுள்ள புயத்தின் மேலும் ஆணையிட்டார். இஸ்ரவேலின் தானியத்தை அதன் சத்துருக்களுக்கு ஆகாரமாக கொடுப்பதில்லை, திராட்சரசத்தை அந்நிய புத்திரர் குடிப்பதும் இல்லை. எவைகளை சேர்த்தவர்களே அதை புசித்து கர்த்தரை துதிப்பார்கள்? தானியத்தை. எதை கூட்டி வைத்தவர்கள் அதை குடிப்பார்கள்? திராட்சரசத்தை. திராட்சரசத்தை கூட்டி வைத்தவர்கள் அதை எங்கு குடிப்பார்கள்? கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தலத்தின் பிரகாரங்களில். எவைகள் வழியாய் பிரவேசியுங்கள், பிரவேசியுங்கள்? வாசல்கள். எதை செவ்வைப்படுத்த வேண்டும்? வழியை. யாருக்கு வழியை செவ்வைப்படுத்த வேண்டும்?
ஜனத்துக்கு. எதை உயர்த்துங்கள் உயர்த்துங்கள்? பாதையை. பாதையில் உள்ள எவைகளை பொறுக்கி போட வேண்டும்? கற்களை. யாருக்காக கொடியை ஏற்ற வேண்டும்? ஜனங்களுக்காக. சோதனை கேள்வி 2. எருசலேமின் மதில்களில் கர்த்தர் கட்டளையிடுகிறது என்ன? சுடர்விடும் வாள், தேவதூதர்களின் கூட்டம், கேருபீன்கள், ஜாமக்காரர். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். யாருடைய ரட்சிப்பு வருகிறது என்று கூற வேண்டும்? சீயோன் குமாரத்தியின் ரட்சிப்பு. கர்த்தர் அருளும் எது அவரோடு வருகிறது? பலன். கர்த்தர் செய்யும் எது அவருக்கு முன்பாக வருகிறது? பிரதிபலன். கர்த்தருடைய பலனும் பிரதிபலனும் வருவதை சொல்லுங்கள் என்று கர்த்தர் எதுவரைக்கும் கூறுகிறார்? பூமியின் கடையாந்தரம் வரைக்கும். சீயோனில் உள்ளவர்களை யார் என்று சொல்லுவார்கள்? பரிசுத்த ஜனமென்று. சீயோனில் உள்ளவர்களை யாரால் மீட்கப்பட்டவர்கள் என்று சொல்லுவார்கள்? கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் என்று. தேடிக் கொள்ளப்பட்டதென்று பெயர் பெறுவது எது? எருசலேம். எருசலேம் எப்படிப்பட்ட நகரம் என்று பெயர் பெறும்? கைவிடப்படாத நகரம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 62வது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜமுடியுமாயிருப்பாய். ஆமேன்.